I P L ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இன்னும் ஒரு ஏழு நாளில் தொடங்க போகுது. பட் முக்கியமான அறிவிப்பு வந்திருக்கு. இன்றைக்கி India வில் எலெக்ஷன் டேட் அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ ஏழு கட்டமாக தேர்தல் நடக்குது. அதில் முக்கியமான விஷயம், Tamil நாட்டுக்கு ஃபஸ்ட்டு ஃபேஸ்லேயே தேர்தல் நடக்குது. ஸோ ஏப்ரல் பத்தொம்போதாம் தேதி Tamil நாட்டில் தேர்தல் நடக்குது. ஸோ ஃபஸ்ட் ஃபேஸுக்கான ஷெட்யூலும் IPL க்கு அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க. ஸோ அந்த ஷெட்யூல் முடிஞ்சதுக்கப்புறம் IPL India லேயே நடக்குமா இல்லை துபாய்க்கு போதா அப்படிங்கிறது தான் இப்போ முக்கியமான விஷயம். ஏன்னா ஏழு கட்டமாக எலெக்ஷன் நடக்குது. மார்ச் ஜூன் ஒன்றாந்தேதி வரைக்குமே எலெக்ஷன் நடக்குது. ஸோ அதனால் ஜூன் நாலாந்தேதி தான் ரிசல்ட் வரப்போகுது. அது வரைக்கும் பெட்டியெல்லாம் பாதுகாக்கணும். ஸோ அந்த விஷயங்களுக்காக பாதுகாப்புக்காக IPL துபாய்க்கு ஷிஃப்ட் பண்ணுறதா ஒரு ஐடியா இருக்குது. இன்னும் கன்ஃபார்மான நியூஸ் வரல. பட் தோனியோட லாஸ்ட் சீசன், ஸோ சென்னையில் விளாட்றது தான் நம்ம எல்லோரும் எக்ஸ்பெக்ட் பண்ணுவோம். India வில் மேட்ச் நடந்தால் தான் நல்லாயிருக்கும். ஸோ இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இதான் நீங்கள் நம்ம சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வரீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அண்டு சென்னை சென்னை.